வணக்கம் தோழர்களே, நான் அறிவு தமிழை ஆராய்ந்து அனுபவித்து உண்மையை சொல்லி வருகின்றேன். எனக்கு என்னுடைய Anu Ogam சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். வாங்க வீடியோ போகலாம். இப்போ காவடி எடுத்து ஜிங்கி சக்கடி ஜிங்கி சக்கடின்னு ஆடுறாங்க. காவடி எடுத்துன்னு போய் முருகரை கும்பிடுறதுனால எந்த ஆரோக்கியமும் கிடைக்காது. காவடி தூக்கணும் என்றால் கா வடிவத்தில் தூக்குவது. இந்த அமர்வை பார்த்தால் கா வடிவத்தில் இருக்கும் பாம்பு முத்திரை. இதை தூக்கினால் கையில் இருக்கும் வர்ம புள்ளிகள், சைனாக்காரன் சொல்கிறாங்க அக்கு பிரஸ் அப்படின்னு, அக்கு பிரஸ்ஸு அக்கு புள்ளி அப்படின்ட்டு. அந்த அக்கு பிரஸ்ஸை நாம் ஒன்று ஒன்றா பார்த்து அழுத்த வேண்டிய தேவையில்லை. ஆதி அறிவி அறிவியல் தமிழன் கண்டுபிடித்தது. ஒரு வாட்டி இப்படி காவடி தூக்கினாலே போதும், அனைத்து வர்மப்புள்ளிகளும் இயங்கும். இந்த கல்லிலே கையிலே நூற்றுக்கணக்கான வர்மப்புள்ளிகள் இரண்டு கையில் இருக்கிறது. இதை தரையிலே இப்படி வைத்து உடலை காவடி கா வடிவத்தில், தமிழ் எழுத்து கா வடிவத்தில் உள்ளது. அந்த கா வடிவத்தில் நம் உடலை தூக்கினால் ஆரோக்கியம் தரும், கண்ட வினையெல்லாம் தீரும். அதுதான் தமிழ் கண்டுபிடித்த அறிவியல் ஆரோக்கியமான கண்டுபிடிப்பு. தமிழன் கண்டுபிடித்த பல்வேறு அறிவியலை மறைமுகமாக வைத்து சென்றிருக்கிறார்கள். தமிழை ஏமாற்றி மலைமாற்றி யாராவது மறைத்து விடார்கள் என்பதற்காக ஆறுக்காரன், ஆறுக்காரன் என்றால் ஆறு ஆதார சக்கரங்களின் சொந்தக்காரன் தான் ஆறுக்காரன். அரோகரா அரோகரா என்று நாம் இப்போது மூலத்தனமாக சத்தமிடுகின்றோம். ஹரோஹரா ஹரோஹரா என்றால் ஆறு ஆதார சக்கரங்களின் சொந்தக்காரன் என்பதுதான் பொருள். ஓம் நம சிவாயா என்றால் ஒன்பது கிரகங்களான நம்ம உடம்பு என்பதை நான் வலியுறுத்தி சொல்லியிருந்தேன். இப்போ என்ன பண்றாங்க, நவகிரகத்தை சுத்துங்க நவகிரகத்தை சுத்துங்கன்னு சொல்றாங்க. நவகிரகம் இல்லை, ஒன்பது. ஓம் நம ஜீவாய, ஒன்பது கிரகங்களான நம்ம உடம்பை நாம் ஏன் போய் நவகிரகத்தை சுத்தணும்? நம் உடம்பே ஒன்பது கிரகங்களான உடம்பு தான். அதனால் நவகிரகம் சுத்தினாக்க ஒரு நன்மையும் கிடைக்காது. இப்படி காவடிவத்தில் நம் உடம்பை தூக்கினால் கையில் உள்ள வர்ணப்புள்ளிகள் அழுத்தப்பட்டு ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு சக்கரை நோய் குறையும், கல்லீரல் மண்ணீரல் பலமாகும். குடல் இரத்தம் உறிஞ்சும் குழாய்கள் சீராகும். இப்படி பல்வேறு நன்மைகள் கொடுக்கக்கூடிய இந்த காவடிவத்தில் தூக்குவதை நான் ஆராய்ந்து கடந்த முப்பது ஆண்டுகளாக எந்த விதமான இயற்கை உபாதையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பதை உங்களுக்கு சொல்லி வருகின்றேன். நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு செய்யுங்கள். நாம் தமிழன் கண்டுபிடித்த அறிவியலை நாம் மறக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நம்பிக்கையோடு செய்யுங்கள். இது மூட நம்பிக்கை அல்ல. மானம் மரியாதை காக்கும் அறிவு தமிழன், அழகு தமிழன் முருகன், வள்ளி தெய்வானையை ஒழுங்காக வைத்து வாழ்ந்த முருகன், தன் மனைவியை அடுத்தவன் தூக்கிட்டு போகிற மாதிரி ஏமாந்தவன் தமிழன் அல்ல என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லி பெருமையாக நம் தமிழன் அறிவியலை சொல்லி வருகின்றேன். தமிழா, இனியும் மூட நம்பிக்கையில் இருக்காதே. மூட நம்பிக்கையிலிருந்து வெளிப்பட்டு அறிவியல் தமிழை ஏற்று முருகன், முருகன் என்றால் அழகு, ஆரோக்கியக்காரன் என்றால் ஆறு ஆதார சக்கரங்கள் என்று சொல்லக்கூடிய யோகா யோகா என்று சொல்லக்கூடிய ஒன்று கலக்கும் Ogam என்றும் எனும் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியை நான் சொல்லி வருகின்றேன். யோகா என்று விட்டுவிட்டு ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி இப்படி பிடித்தால் இங்கே இருக்கும் கரியமில வாயுக்கள் எல்லாம் வயிற்றுக்கு போயிட்டு அது ஆவியாக வெளியே வரும். வாய் வழியாக ஆவியாக வெளியே வரும், அல்லது ஆசன வழியாக வெளியே வரும். இப்படி இறுக்கி பிடிப்பது தான் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி. ஒன்றோடு ஒன்று கலக்கும். இப்போது இடது பக்கம் நாசியில் மூச்சு மூ மூச்சு வாங்குறோம், வலது பக்கம் நாசியில் மூச்சு வாங்குறோம். வலது பக்கம் நாசியில் மூச்சு வாங்கினா சூடு, இடது பக்கம் நாசியில் காற்று வந்தால் குளிர்ச்சி, இரண்டு பக்கம் காற்று வந்தால் ஆரோக்கியம் என்பதை நான் வலியுறுத்தி சொல்கின்றேன். நான் அனுபவித்து ஆராய்ந்து சொல்வதை அன்போடு கேட்டு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.